வணக்கம். இன்னைக்கு நம்ம தி டீப் டைவ்ல ஒரு ரொம்ப ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம்.
ஆமா, தியானம் பத்தி.
அதேதான். உங்களுக்காக நாங்க அலசி ஆராய்ஞ்சிருக்கிறது ஏக்நாத் ஈஸ்வரன் எழுதிய தியானம் பற்றிய ஒரு முழுமையான வழிகாட்டி புத்தகம். இது வெறும் தத்துவம் மாதிரி இல்லாம
ரொம்ப நடைமுறையா இருக்கு.
ஆமா, அவரோட சொந்த அனுபவத்திலிருந்து ரொம்ப எளிமையா யாரு வேணும்னாலும் பின்பற்றக்கூடிய ஒரு வழிகாட்டி இது.
கரெக்ட். இதுல சுவாரஸ்யமே அதுதான். இது ஏதோ புதுசா கண்டுபிடிச்ச முறை இல்லைன்னு ஆசிரியரே சொல்றார்.
ஓ.
சொல்லப்போனா பலாயிரம் வருஷங்களா இருக்கிற ஒரு ஞானத்தை இப்போ இருக்கிற நம்மளோட இந்த அவசர உலகத்துக்கு ஏத்த மாதிரி எப்படி பயன்படுத்தலான்னு விளக்குறது தான் இந்த புத்தகத்தோட நோக்கம்.
சரி, மனசுக்குள்ள ஒரு தெளிவை தேடுற ஒவ்வொருத்தருக்குமான ஒரு உரையாடல்னு சொல்லலாம்.
நிச்சயமா.
சரி, முதல்ல ஒரு முக்கியமான கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாம். தியானம்னா என்ன? ஏன்னா இத பத்தி நிறைய தவறான கருத்துக்கள் இருக்கு.
ஆமா, ரொம்பவே இருக்கு.
மனச காலி பண்றதுதான் தியானம்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா ஆசிரியர் அதை ரொம்ப நகைச்சுவையா சொல்றார். மனச காலி பண்ணணும்னா தலையில ஒரு குத்து வாங்கிக்க வேண்டியதுதான்னு.
ஆமாம், அது ஒரு அருமையான தொடக்கம். தியானம்னா மனச வெறுமையாக்குறது இல்ல, அது ஒரு விதமான ஹிப்னாட்டிசமும் இல்ல.
அதுக்கு நேர் எதிரானதுன்னு சொல்றார்.
ஆமாம், நாம ஏற்கனவே ஒருவித மயக்கத்துல தான் இருக்கோம். நம்மளோட ஆசைகள், கோபங்கள், முன்முடிவுகள்னு அந்த மயக்கத்திலிருந்து நம்மள விடுவிக்கிறது தான் தியானம்.
ஓகே.
இந்த புத்தகம் தியானத்தை மனசோட காட்டு விலங்குகளை பழக்கப்படுத்துற ஒரு கலையா பாக்குது.
காட்டு விலங்குகளா? அது என்ன? கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது நம்மளோட கட்டுப்பாடில்லாத உணர்ச்சி வேகங்கள், திடீர்னு வர்ற கோபம், அடக்க முடியாத ஆசை, இதெல்லாம் தான் அந்த காட்டு விலங்குகள்.
சரி.
தியானம் அந்த விலங்குகளை கட்டி போடாம அதை எப்படி அன்பா வழி நடத்துறதுன்னு நமக்கு கத்துக் கொடுக்குது. ஒரு விஷயத்துக்கு சரி சொல்றதுக்கும் வேண்டான்னு சொல்றதுக்குமான உண்மையான சுதந்திரத்தை நமக்கு கொடுக்குது.
புத்தர் சொன்ன மாதிரி நம்ம எண்ணங்கள் தான் நம்மள உருவாக்குது.
அதேதான், நம்ம எண்ணங்களை மாத்துனா நம்ம வாழ்க்கையே மாத்திடலாம்.
ஓகே, இது ஒரு நல்ல தொடக்கம். இப்போதான் இந்த புத்தகம் ரொம்ப ஆழமான ஒரு இடத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. தியானத்தோட பயணத்துல 3 முக்கியமான கண்டுபிடிப்புகள் அல்லது உண்மைகளை நாம அனுபவபூர்வமா உணர முடியும்னு சொல்லுது.
ஆமா, இது வெறும் தெரிஞ்சுக்கிற விஷயம் இல்ல, உணர்ற விஷயம்.
முதல் கண்டுபிடிப்பு, நாம் நம் உடல் அல்ல. சொல்லப்போனா இந்த ஒரு வரியே எனக்கு ரொம்ப சவாலானதா தெரியுது. நாம நாள் முழுக்க நம்ம உடலைத்தானே உணர்றோம். இந்த எண்ணத்திலிருந்து விடுபடுறது எப்படி சாத்தியம்?
நீங்க கேக்குறது ரொம்ப சரி. இதுதான் முதற் பெரிய தடை. இத விளக்க ஆசிரியர் ஒரு அருமையான உவமையை பயன்படுத்துறார்.
அந்த ஜாக்கெட் உவமையா?
அதேதான். அவர் சொல்றார், என் உடல் கேரளால தைக்கப்பட்ட ஒரு பழுப்பு நிற ஜாக்கெட் மாதிரி. அதுக்கு மேல நான் ஹாங்காங்ல வாங்கின ஒரு நேரு ஜாக்கெட்டை போட்டிருக்கேன்.
நான் எப்படி அந்த நேர ஜாக்கெட் இல்லையோ அதே மாதிரி நான் இந்த உடலும் இல்ல. ஒரு நாள் இந்த ரெண்டு ஜாக்கெட்டும் கழட்டி எரியப்படும்னு சொல்றார்.
வாவ், ஜாக்கெட் உவமை ரொம்ப எளிமையா ஆனா சக்தி வாய்ந்ததா இருக்கு. ஆனா இதோட நடைமுறை தாக்கம் என்ன? நான் என் உடல் இல்லைன்னு உணர்றதால என் அன்றாட வாழ்க்கையில என்ன மாறிடும்?
மிகப்பெரிய மாற்றம் வரும். நீங்க மத்தவங்கள பாக்குற விதமே மாறிடும்.
எப்படி?
ஒருத்தரை அவங்க தோல் நிறம், வயது, பாலினம், தோற்றம் வச்சு மதிப்பிட மாட்டீங்க. ஏன்னா அதெல்லாம் அவங்க போட்டிருக்கிற வெவ்வேறு நிற ஜாக்கெட்டுகள் மட்டும்தான். ஓ, சரி சரி.
உள்ளக்குள்ள அந்த ஜாக்கெட்டை போட்டிருக்கிற நாம எல்லாரும் ஒண்ணுதான்ற அடிப்படை உண்மை புரிய ஆரம்பிக்கும்.
அப்போ நம்ம உடலை எப்படி பார்க்கணும்? உண்மையாகவோ இல்லாம அது ஒரு மதிப்புமிக்க வாகனமா பார்க்க ஆரம்பித்தீங்க. ஒரு பெண் காரை ஓட்டிட்டு போகும்போது எனக்கு தண்ணி தீர்ந்து போச்சுன்னு சொன்னா அவளுக்கு தண்ணி தீரல,
அவளோட காருக்கு தீர்ந்துடுச்சுன்னு அர்த்தம்.
ஆமா, அந்த மாதிரி உடலுக்கு வர்ற பிரச்சனைகளை நமக்கே வந்ததா நினைக்காம நம்ம வாகனத்துக்கு வந்ததா பார்க்கிற பக்குவம் வரும்.
அருமையான விளக்கம். சரி, அடுத்த நிலைக்கு போகலாம். இது முதல் நிலையை விட இன்னும் அதிர்ச்சியா இருக்கலாம். இரண்டாவது கண்டுபிடிப்பு, நாம் நம் மனம் அல்ல.
ஆமா.
இது எப்படி சாத்தியம்? ஏன் எண்ணங்கள், ஏன் உணர்வுகள், ஏன் நினைவுகள், இதுதானே நான்?
இதுதான் உச்சக்கட்ட சவால். ஆசிரியர் சொல்றார், உடல் வந்து காரோட சேசினா மனம் அதோட என்ஜின்.
சரி.
ஆனா நம்மில் பல பேருக்கு அந்த என்ஜின் நம்ம கட்டுப்பாட்டிலேயே இல்ல. நீங்க அமைதியா வீட்டுக்கு போகலாம்னு நினைப்பீங்க. ஆனா உங்க காரு இல்ல நான் ரேஸ் கோர்ஸ்க்கு தான் போவேன்னு அடம்பிடிச்சா எப்படி இருக்கும்? நம்ம மனசு அப்படித்தான் பண்ணுது.
நீங்க சொல்றது சரிதான். கோவப்பட வேண்டான்னு நினைப்போம், ஆனா மனசு கோவப்படும். கவலைப்பட வேண்டான்னு நினைப்போம், ஆனா அது கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
கரெக்ட்.
அப்போ மனசோட திறமையான ஓட்டுநரா மாறுறதுதான் நோக்கமா?
சரியா சொன்னீங்க. அதுதான் வாழ்வோட கலை. தியான பயிற்சியால உங்க மனச எப்ப வேணும்னாலும் திருக்கலாம், நிறுத்தலாம். ஏன் 180 டிகிரி திருப்பத்தை கூட செய்ய முடியும்.
இது பெரிய விஷயம்.
இந்த புரிதல் வந்துட்டா நீங்க நான் கோபமா இருக்கேன்னு சொல்றது கூட இலக்கண பிழை மாதிரி ஆயிடும். உண்மையில மனம் கோபத்தை அனுபவிக்குது, ஆனா நீங்க அதை அமைதியா பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த பிரிவினையை உணர்றது ஒரு மிகப்பெரிய விடுதலை.
மனம் கோபமாக இருக்கிறது, ஆனா நான் நலமாக இருக்கிறேன். இந்த வேறுபாட்டை உணர்றது எவ்வளவு சக்தி வாய்ந்தது. சரி, மூன்றாவது மற்றும் இறுதியான கண்டுபிடிப்புக்கு வருவோம். நான் யார்? இது ஒரு பெரிய தத்துவ கேள்வி மாதிரி இருக்கே.
ஆமா, ஆனா இது வெறும் தத்துவம் இல்ல. இதுதான் தியானத்தோட உச்சகட்ட அனுபவம். நம்மளோட உண்மையான அடையாளத்தை கண்டுபிடிக்கிறது.
ஐன்ஸ்டீன் கூட இத பத்தி சொல்லிருக்காரு இல்லையா?
ஆமா, அவர் இத அழகா சொல்லியிருக்காரு. நம்மள மத்தவங்க கிட்ட இருந்தும் இந்த உலகத்துல இருந்தும் பிரிக்கிற அந்த உணர்வே ஒரு கண்ணாடி மாயை, ஆப்டிக்கல் டெலியூஷன்.
அந்த மாயையை உடைக்கிறதா இந்த நிலை.
அந்த மாய உடைந்தா என்ன ஆகும்?
ஒரு முழுமையான இணக்கம், ஒரு பிணைப்பு உருவாகும். நீங்க உங்களை ஒரு தனிப்பட்ட துண்டா பார்க்காம இந்த வாழ்க்கையோட முழுமையா பாப்பீங்க.
ஆசிரியர் சொல்ற மாதிரி
சுண்டு விரல் கட்டை விரலோட சண்டை போடாது. ஆமா, ஏமா ரெண்டு ஒரே கையின் பாகங்கள்னு அதுக்கு தெரியும். அதே மாதிரி நாம எல்லாரும் ஒரே வாழ்வின் அங்கங்கள்னு புரியும்போது போட்டி, பொறாமை, வெறுப்பு எல்லாம் அர்த்தமில்லாம போயிடும். இதுதான் அந்த விலை மதிக்க முடியாத முத்து.
இந்த மூன்று நிலைகளும் கேக்குறதுக்கே ஒரு தத்துவ மாதிரி இருக்கு. ஆனா இத அடையறதுக்கான முதல் படி என்ன? இந்த புத்தகம் ஏதாவது நடைமுறை வழியை காட்டுதா?
நிச்சயமா. இது வெறும் தத்துவம் இல்லைன்னு சொன்னேன்ல, இதுக்கு ஒரு தெளிவான 8 அம்ச திட்டம் இருக்கு. ஆனா நாம அதுல 2 முக்கியமான விஷயங்களை பார்ப்போம்.
சரி.
முதல் படி தியான பயிற்சியை தான். தொடங்குறதுக்கு அசிசியின் புனித பிரான்சிசன் ஜெபத்தை ஆசிரியர் பரிந்துரைக்கிறார்.
அது ஒரு குறிப்பிட்ட மதத்தோட ஜெபமா இருந்தாலும் பரவாயில்லையா?
ஆமா, அதுல இருக்கிற கருத்துக்கள் உலக பொதுவானவை. அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து கண்களை மூடி அந்த வார்த்தைகளை மெதுவா மனசுக்குள்ள சொல்லணும்.
ஆனா அப்படி உட்கார்ந்தா உடனே மனசு எங்கெங்கயோ ஓடுமே. நேத்து நடந்த சண்டை, நாளைக்கு செய்ய வேண்டிய வேலைன்னு ஆயிரம் எண்ணங்கள் வருமே. அதை எப்படி சமாளிக்கிறது?
மிகச் சரியான கேள்வி. இதுதான் தியானத்துல முதல் சவால். ஆசிரியர் இதை ரொம்ப அழகா விளக்குறாரு. அவரோட நாய்க்குட்டி பேரு முகா.
ஓ.
அது மாடுகளை துரத்தி ஓடும்போது அவர் கோபமா அதை கூப்பிட மாட்டாராம். மெதுவா முகா இங்க வா கண்ணான்னு கூப்பிடுவாராம். அதே மாதிரி நம்ம மனசு எங்கேயாவது ஓடிப்போனா
அத திட்டாம அதட்டாம,
ஆமா, ரொம்ப மென்மையா ஆனா உறுதியா திரும்பவும் பயிற்சிக்கு கூட்டிட்டு வரணும். 1 மணி நேர தியானம் பண்ணும்போது 60 தடவை மனசு வெளியே ஓடு, 60 தடவை நீங்க அதை கூட்டிட்டு வந்தா கூட
அந்த ஒரு மணி நேரமும் வீணாகல. அதுவே ஒரு மகத்தான பயிற்சி.
கரெக்ட்.
அருமை. அடுத்ததா மந்திரம்ன்ற ஒரு கருத்தை பத்தி பேசுறாரு. இந்த வார்த்தையை கேட்டாலே பலருக்கும் ஒரு விதமான மதச்சாயம் பூசின மாதிரி தோணும். ஆனா அவர் அதை எப்படி விளக்குறார்?
அவர் ஒரு அற்புதமான உவமையோட விளக்குறாரு. ஊர்வலத்துல போற யானையோட தும்பிக்கை சும்மா இருக்காது.
ஆமாம், வழியில இருக்கிற கடையில இருந்து தேங்காய் வாழைப்பழத்தெல்லாம் தூக்கி வாயில போட்டுக்கும்.
ஆமா, இதை தடுக்க பாகன் அந்த யானையோட தும்பிக்கையில ஒரு மரக்கட்டையை கொடுப்பாரு. யானை அதை கெட்டியா புடிச்சுக்கிட்டதால அதோட தும்பிக்கை வேற எங்கேயும் போகாது.
நம்ம மனசும் அந்த யானை தும்பிக்கை மாதிரி.
அதேதான் மந்திரங்கிறது அந்த மரக்கட்டை, அது மனசுக்கு ஒரு பிடிப்பை கொடுக்குது.
அப்போ மந்திரம்ங்கிறது மனச வேற எங்கேயும் போக விடாம தடுக்கிற ஒரு கருவி மட்டும்தானா? இல்ல அதுக்கு வேற ஆழமான அர்த்தம் இருக்கா?
சிறந்த கேள்வி. அது வெறும் கவனத்தை ஈர்க்கிற கருவி மட்டும் இல்ல, அதுக்கு மேல ஒரு முக்கியமான வேலை செய்யுது. ஒவ்வொரு மந்திரமும் நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற பிரபஞ்ச உணர்வோட அல்லது கடவுளோட ஒரு சின்னம்.
சரி.
அதை திரும்ப திரும்ப சொல்லும்போது நம்ம ஆழ்மனசுல இருக்கிற அன்பு, கருணை, தைரியம் போன்ற நேர்மறையான குணங்களை திறக்கிற ஒரு சாவி மாதிரி அது செயல்படுது.
விளம்பரங்கள் மாதிரி.
ஆமா, இன்னைக்கு விளம்பரங்கள் எப்படி ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லி நம்ம மனசுல பதிய வைக்குதோ, அதே மாதிரி மந்திரம் ஆக்கப்பூர்வமான நல்ல விஷயங்களை நம்ம ஆழ்மனசுல பதிய வைக்குது. அது மனசை அமைதிப்படுத்துறது மட்டும் இல்ல, அதை உருமாற்றுது.
சரி, இந்த புத்தகத்துல இன்னும் சில நடைமுறை குறிப்புகள் ஒரு பட்டியல் மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல முதல் விஷயம் நேரம் மற்றும் இடம். இத பத்தி கொஞ்சம் பேசுவோமா?
கண்டிப்பா. தினமும் காலையில ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்றது ரொம்ப முக்கியம்னு ஆசிரியர் வலியுறுத்துறார்.
காலை நேரம்.
மனசு அமைதியா புத்துணர்ச்சியா இருக்கிற நேரம்.
ஆமா, அது மட்டும் இல்லாம தியானத்துக்காகவே ஒரு தனி இடத்தை ஒதுக்க சொல்றார். அந்த இடம் அமைதியா சுத்தமா இருக்கணும். முக்கியமா அந்த இடத்துல உட்கார்ந்து வேற எந்த வேலையும் செய்யக்கூடாது.
ஏன் அப்படி? அப்படி செய்யும்போது அந்த இடத்துக்கு போனாலே உங்க மனசு தானா தியான நிலைக்கு தயாராயிடும். அது ஒரு உளவியல் ரீதியான தூண்டுதல்.
ஓகே. அடுத்து வேகத்தை குறைக்கிறது. அமெரிக்காவில ஆசிரியர் பார்த்த அவசர நோய் ஹரி சிக்னஸ் பத்தி பேசுறார். இன்னைக்கு இது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை தான். எல்லாவற்றையும் வேக வேகமா செய்யணுங்கிற ஒரு அழுத்தம்.
ஆமா, ஆசிரியர் தன்னை ஒரு மாட்டு வண்டி வேகத்துல நடக்க பழக்கி கண்டதாக சொல்றார். இதோட அர்த்தம் சோம்பேறியா இருக்கிறது இல்ல,
நிதானமா முழு கவனத்தோட ஒரு வேலையை செய்யறது.
கரெக்ட். வேகம்ங்கிறது செயல்திறன் இல்ல, பதட்டம்தான். நீங்க சாப்பிடும்போது உங்க மொபைலை பார்க்காம உணவோட சுவையை மட்டும் கவனிச்சு சாப்பிடுறது கூட ஒரு வகை வேகத்தை குறைக்கிற பயிற்சி தான்.
இந்த அவசரம்தான் பல நோய்களுக்கு காரணம்னு சொல்றார்.
ஆமா, மன அழுத்தம், உயர் ரத்த அழுத்தம்னு பல நோய்களுக்கு காரணம். நிதானம் மன அமைதிக்கு வழிவகுக்கும்.
அடுத்த புள்ளி புலன்களை பயிற்றுவித்தல். இதுல அவங்க பாட்டி சொன்ன சுயத்தின் யானைக்கால் நோய் என்ற ஒரு விஷயத்த குறிப்பிட்டார். அப்படின்னா என்ன?
சுயத்தின் யானைக்கால் நோய்னா நான், எனக்கு, என்னுடைய என்ற எண்ணம் அளவுக்கு அதிகமா வளர்ந்து நம்மள ஆட்டி படைக்கிறது.
ஓ, அகங்காரம் மாதிரி.
ஆமா, புலன்களை நாய்க்குட்டிகளை போல பயிற்றுவிக்க வேண்டும்னு சொல்றார். இது வெறும் கட்டுப்பாடு இல்ல, இது ஒரு வித விடுதலை. புலன்களுக்கு அடிமையா இல்லாம அதோட எஜமானனா மாறுது. உதாரணமா, உங்களுக்கு இனிப்பு சாப்பிடணும்னு தோணுது, ஆனா அது உங்க உடம்புக்கு நல்லது இல்லைன்னா வேண்டாம்னு சொல்ற ஆற்றலை பெறுவதுதான் நோக்கம்.
இது சுய கட்டுப்பாட்டின் மூலமா சுய மரியாதைய வளர்க்குது.
சரியா சொன்னீங்க.
அருமை. இறுதியா ஒரு மிக முக்கியமான கொள்கை, மற்றவர்களுக்கு முதலிடம் கொடுப்பது. இது ஆன்மீக வாழ்க்கையோட மையப்புள்ளின்னு சொல்றார். இது கேட்பதற்கு ரொம்ப எளிமையா இருந்தாலும் நடைமுறையில ரொம்ப கடினமாச்சே.
கடினம்தான், ஆனா அதுதான் உண்மையான மருந்து. ஒரு முறை மருத்துவ அறிவுரைப்படி ஆசிரியர் ஒரு வருஷத்துக்கு உப்பு இல்லாத உணவை சாப்பிட வேண்டியிருந்தது. அப்போ அவரோட பாட்டி தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத போதும் அவருக்காக ஒரு வருஷம் உப்பு இல்லாத உணவை சாப்பிட்டாங்களாம்.
இதுதான் உண்மையான அன்பு. அன்புங்கிறது மத்தவங்களோட மகிழ்ச்சிக்கு முதலிடம் கொடுக்கறது.
அப்போ மற்றவர்களுக்கு முதலிடம் கொடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குது?
நம்மளோட விருப்பங்களையும் தேவைகளையும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு மத்தவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யும்போது அந்த நான் என்ற அகங்காரம் மெதுவா கரைய ஆரம்பிக்குது. இதுதான் அந்த சுயத்தின் யானைக்கால் நோய்க்கான உண்மையான மருந்து.
சுயநலத்திலிருந்து விடுபட்டு மத்தவங்களோட ஒன்றிணையும் போதுதான் ஆன்மீக பயணம் முழுமையடையுது.
கரெக்ட்.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த புத்தகம் தியானத்தை வெறும் மன அமைதிக்கான ஒரு டெக்னிக்கா மட்டும் பார்க்கல. இது நம்ம வாழ்க்கைய உள்ளிருந்து மாற்றுவதற்கான ஒரு முழுமையான நடைமுறை அமைப்பு.
ஆமா, இது சுய கட்டுப்பாட்டை பெறுவது, நம்மளோட உண்மையான இயல்பை கண்டுபிடிக்கிறது,
மத்தவங்களோட இணக்கமா வாழ்றதுன்னு ஒரு முழுமையான வாழ்க்கை முறையை சொல்லி கொடுக்குது.
சரியா சொன்னீங்க. இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம். நாம உடல் இல்லை, மனம் இல்லைன்னு இந்த புத்தகம் திரும்ப திரும்ப வலியுறுத்துது.
சரி.
நம்ம வாழ்க்கை முழுக்க நாம எதெல்லாம் நானுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமோ அதெல்லாம் நாம இல்லைன்னா மரணத்தோட தன்மையை பத்தி இது என்ன சொல்ல வருது?
நல்ல கேள்வி.
ஆசிரியர் உடலை ஒரு பழைய ஜாக்கெட் மாதிரி கழற்றி எறிவதை பத்தி பேசுறார். உங்களுக்கான சிந்தனை இதுதான். உண்மையான நீங்க இந்த உடலிலிருந்து வேறானவர்னா இந்த உடலோட முடிவு உண்மையிலே எதை குறிக்குது? யோசிச்சு பாருங்க.